ராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்யன் வழிவந்த வேரன் சூரன் சூரிய தேவன் எல்லா மன்னனில் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலைவி மிர்வன்றி உருமையை எடுத்து நீ உரிமை உருமிக்காத்தடா புலியாய் நீ புலியாயி உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு தாண்டு போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய எந்த இடர் வந்த போதும் தனகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்

எழுதியவர் பல நெடுமாறம் தலைவர் பிரபாகரன் காதலித்தும் அவரது திருமணம் பல தடைகளை தாண்டி எவ்வாறு நடைபெற்றது என்பது குறித்தும் திருமதி அடல் பாலசிங்கம் செய்திருக்கிறார் அதனால் அவர் குறிப்பிடுகிறார்

திகள் காப்பாற்றியிருந்தார்கள் இந்த நான்கு இளம்பெண்களுக்கும் இப்போது குடும்பமோ நண்பர்களோ இங்கு கிடையாது என்ற இவர்களுடைய நலனில் பிரபாகரன் அவர்கள் கரிசனை கொண்டிருந்தார் இவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து அவர்களை நேரடி கண்காணிப்பு நானும் இருந்தோம் எம்மோடு சீமிப்பதே இந்த இளம் பெண்களுக்கு வழங்கக்கூடிய சிறந்த சமூக பண்பாட்டு சூழலாக இருந்தது இவர்கள் சென்னைக்கு வருவதும் விடுதலை தலைவருடன் உடனடியாக தொடர்பு ஏற்படுத்துவதும் பெண்ணிய சம்பந்த போராட்டத்தில் பெண்களை ஈடுபடுத்துவதை நோக்கமாக கொண்டதாகவோ இருக்கவில்லை ஆனாலும் மதி வினோஜா என்ற இந்த நான்கு இளம் பெண்களின் வருகை எதிர்பாராத நிலையிலே இயக்கத்துக்குள் ஒரு குட்டி புரட்சியை ஏற்படுத்தியது என்றுதான் கூறலாம் போராட்டத்தின் இந்த படிமையிலே கூட போராளிகளிடையே விடுதலை புலிகள் கடைபிடித்தார்கள் என்பதை பண்பாட்டு தமிழ் மக்களிடையே இது தொடர்பாக உள்ள விருக்கமான உணர்வுகளை பிரபாகரன் அவர்கள் நன்கு உணர்ந்திருந்தார் மக்களிடையே ஆதரவை விடுதலை புலிகள் தொடர்ந்து பெற வேண்டுமானால் இந்த சமூக பண்பாடு வழங்க வேண்டும் என்பதில் பிரபாகரன் தங்கம் தங்குமிடம் வழங்குவது இயக்கத்தின் ஒழுக்க கட்டுப்பாட்டை மூறுவது போல் தோன்றியது அதே சமயம் இல்லத்தில் அவர்களுக்கு இடம் வழங்குவது அவரது சொந்த பாதுகாப்பு ஒழுங்குகளுக்கு ஏற்றதாக அமையவில்லை என்று கருதலாம்

அவருடைய இதயத்தை கவர்ந்திருந்தார் இது எமக்கு வியப்பை தரவில்லை ஏனென்றால் மதியோரு அழகிய பெண் மிக மிக மென்மையான இதயமும் இரக்கமும் கொண்டவர் இந்து சமய ஒழுக்க சீலங்களை பக்தியோடு கடைபிடிப்பவர் விவசாய விஞ்ஞான பட மாணவியான யாழ்ப்பாணத்தில் மாணவ ஆர்ப்பாட்ட களத்திலிருந்து வரலாற்றுக்குள் எடுத்து வரப்பட்டு பிரபாகரன் அவர்களிடமும் அது காரணமாக இயக்கத்திலும் ஒரு புரட்சி ஏற்படுத்தி இருந்தார் ஒரு தேசிய விடுதலை இயக்கமானது அமைப்பு ரீதியிலும் தனிப்பட்ட முறையில் தங்கள் மக்களின் அபிலாசைகளுக்கும் நலன்களுக்கும் பொருத்தமாக உயர் சீனங்களையும் ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் கடைபிடிக்க வேண்டும் என்று விடுதலை புடித்தலை போராளிகளும் கொண்டிருந்த கருத்துடன் எனக்கு உடன்பாடுக்கமாக இருப்பது வரையிலே விதிக்கப்பட்டிருந்த ஒழுக்க கட்டுப்பாடுகள் நடைமுறை சாத்தியமானவையாகவோ மனித உணர்வுகளையும் உறவுகளையும் முதிர்ச்சியோடு புரிந்து கொண்டிருப்பவையாகவோ நீண்ட காலத்துக்கு தாக்குப்பிடிக்கக்கூடியவோ படவில்லை ஒழுக்க கட்டுப்பாடுகளை பேணியாக வேண்டும் என்ற தனிப்பட்ட பிடிவாத முயற்சி தொடர்ந்தாலும் எமது கருத்துப்படி இயற்கை தனது போக்கிலே சென்று ஆண் பெண் இடையே உறவுகளை தோற்றுவிக்கும் என்று நாங்கள் நம்பினோம் காதலின் தலமும் வேகமும் பிரபாகரன் அவர்களை தாக்கும் போது அந்த உக்கிரமான உணர்வுழைச்சி அவரை முழுமையாக ஆகர்ஷிக்கும் என்பதையும் பாலாவும் நானும் உணர்ந்திருந்தோம் நான் எதிர்பார்த்ததான் நடந்தது காதல் வழிந்தது அவரும் ஒருவரை ஒருவர் முழுமையாக நேசித்தார்கள் இயக்கத்தினதும் போராளிகளும் நீண்ட கால நலன்களை நோக்கும் போது எம்மை பொறுத்தவரையிலே இந்த உறவு மிகவும் முக்கியமாகப்பட்டதோடு திருமணத்தில் இது நிறைவடைய வேண்டும் என்று உறுதியாக நாங்கள் விரும்பினோம்

தமிழ் சமுதாயத்தை பொறுத்தவரையிலே வயது வந்தவர்கள் திருமணமாகாது இருக்கும் போது முழுமையான முதிர்ச்சி அடையாதவர்களாகவே சமூகம் அவர்களை பார்க்கும் திருமணம் புரிந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு ஆழமான உணர்ச்சி அனுபவங்களையும் பொறுப்புணர்வையும் கொண்ட ஒரு தலைவர் தமது தீர்ப்பை கூறும் போது தமிழ் சமூகம் அவரில் நம்பிக்கை வைத்து மதிப்பளிக்கும் இந்த போதிலும் பிரபாகரன் அவர்கள் மதியுடன் கொண்டிருந்த உறவு இயக்கத்தின் ஒழுக்க மாறாக இருந்ததால் தமது போராளிகளிடமிருந்து பலத்த கண்டனமும் எதிர்ப்பும் வரலாம் என்பதை பிரபாகரன் உணர்ந்தார் பாலாவின் உதவியை அவர் நாடினார் இயக்கத்தின் தலைவர்களிடமும் போராளிகளிடமும் தமது காதல் உறவை பரிந்துரைக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து தாம் தமது காதல் உறவை பேணுவதற்கு இடமளிக்குமாறு அவர்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தார் நாம் எதிர்பார்த்தது போலவே பிரபாகரன் அவர்களுக்கு மதிக்கும் வெளியே காதல் ஒரு புயலை கிளப்பியது அவருடைய மூத்த தோழர்களும் இயக்க உறுப்பினர்களும் அதனை கடுமையாக எதிர்த்தார்கள் மகளின் காதல் நன்றாக வளர்ந்து முதிர்ந்திருப்பதை அவர்கள் கண்டார்கள் அவருடைய எதிர்காலம் எப்படி போகிறது என்பதையும் அவர்கள் உணர்ந்தார்கள் மதியின் தந்தைக்கும் பாலாவுக்கும் இடையே நீண்ட கலந்தாலோசனை நடைபெற்று அதையடுத்து பெற்றோரின் சம்மதம் கிடைத்தது இதன் பின்னர் பிரபாகரன் அவர்களுடனான உறவை எமது கரங்களில் ஒப்படைத்துவிட்டு மதியின் பெற்றோர் மகிழ்ச்சியோடு யாழ்ப்பாணம் திரும்பினார்கள் அந்த பிரச்சனை தீர்ந்தாலும் பிரபாகரனுடைய மூத்த தோழர்களுக்கும் இயக்கப் போராளிகளுக்கும் இந்த விவகாரம் தொடர்பான விளக்கம் அளிக்க வேண்டிய பணி மீதம் இருந்தது வரவழைக்கப்பட்டார்கள் மதியுடனான காதல் பற்றியும் விரைவிலே திருமணம் நடக்க இருப்பதும் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது இயக்கத்தின் உழுக்க கோவையை கடைப்பிடிப்பதற்காக தங்கள் காதலுறவுகளை தியாகம் செய்திருந்த சில மூத்த போராளிகளுக்கு தங்கள் தலைவரின் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை கோவை மிகவும் என்றும் தூய்மையாக என்றும் காலத்தோடு ஒட்டி பழைய விதிகளில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று பாலா அவர்களுக்கு விளக்கினார் தமிழ் பண்பாட்டிலே காதலும் வீரமும் உயர் விழுமியங்களாக இருந்து வருவதாக அவர் அவர்களுக்கு சுட்டிக்காட்டினார் அவர்களுடைய காதல் உறவு இயக்கத்தின் உள்ளாண்டே மாற்றியமைக்க வல்லது என்பதையும் அவர் விளக்கி கூறினார் இயக்கத்தின் போராளிகள் தங்கள் காதல் உறவுகளை திருமணமாக நிறைவேற்றி குடும்ப வாழ்க்கையிலும் வழிகோல்வதையும் அவர் எடுத்துரைத்தார் இத்தகைய சம்பவ திருப்பங்கள் அமைப்பின் வளர்ச்சிக்கும் அதன் பெயருக்கும் நல்லதே விளைவிக்கும் என்று பாலா அவர்களிடம் வாதிட்டார் தங்களின் தலைவரின் பிரமிச்சாரிய வாழ்க்கைக்கு முடிவு வருவது தடுக்க முடியாதாகிவிட்டது என்பதை மூத்த போராளிகள் ஒவ்வொருவரும் திருமணம் புரியவும் விரும்பினார்கள் இன்று திருமணமும் குடும்ப வாழ்க்கையும் இயக்கத்திலே சாதாரணமாக மாறிவிட்டது மதியம் பிரபாகரனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முதலாம் தேதி திருப்பூர் முருகன் கோவிலில் ஒரு எளிமையான சடங்கில் திருமணம் செய்து கொண்டார்கள் அவரது இயக்கத்தில் உள்ள முக்கியமான தோழர்கள் மட்டுமே உடன் இருந்தார்கள் அந்த சமயத்தில் திருச்சியில் இருந்த பிரபாகரனின் பெற்றோருக்கு கூட தனது திருமணத்தை வெவ்வேறு சாதிகளைச் சேர்ந்தவர்கள் விடுதலை பிரதமர் இயக்கத்தில் பெரும்பாலான போராளிகள் காதல் திருமணம் செய்து கொள்வதற்கு முன் இந்த திருமணம் அமைந்திருந்தது அவர்களுக்கு முதலில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது பிரபாகரனின் நெருங்கிய தோழர் ஒருவரின் பெயர் அந்த குழந்தைக்கு சூட்டப்பட்டது நேரடி மோதலில் மிகத் தொடக்கத்திலே வீரைச்சாவை தழுவிக் கொண்ட இயக்க போராளிகளில் ஒருவரே சால்ஸ் ஆண்டனி சீலன் அதன்பின் பின் மகள் துவாரகா பிறந்தாள் யாழ்ப்பாண ராணுவ நடவடிக்கையொன்றில் உயிரிழந்த பெண் போராளி ஒருவரின் பேரே துவாரகா மதியின் காவலர்களில் ஒருவராக இவர் திகழ்ந்தவர் மூன்றாவது ஆண் குழந்தை பத்து ஆண்டுகள் கழித்து பிறந்தது அந்த குழந்தைக்கு பாலச்சந்திரன் என்று பெயர் சூட்டப்பட்டது மதியின் தம்பி பெயர் அது இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட இயக்கப் போராளி அந்த பாலச்சந்திரன் போராட்டத்தில் வீரச்சாவடைந்த இயக்க போராளிகளின் பெயர்களை தங்கள் பிள்ளைகளுக்கு சூட்டி மகிழ்வதை விடுதலை புலி போராளிகள் ஒரு மரபாக்கி இருக்கிறார்கள் இதன் மூலம் உறவினர் நண்பர் நெருங்கிய சகாக்கள் ஆகியோர்களின் நினைவையும் வரலாற்றையும் முன்னெடுத்து செல்ல முனைகிறார்கள் மதியை தனது மனைவியாக தேர்ந்தெடுத்தது பிரபாகரன் அவர்களுக்கு கிட்டிய மிகப்பெரிய பேரு என்றே கூற வேண்டும் திருமணமான இத்தனை ஆண்டுகளிலும் மிகவும் சோதனையான இடர்படிந்த காலங்களில் கூட நிதியான ஆழமான அன்பையும் இனிமையான குடும்ப வாழ்க்கையும் பிரபாகரன் அவர்களுக்கு மதி வழங்கியிருக்கிறார் ஆனாலும் திருமண வாழ்வு என்பது மதிக்கு ஒரு மலர் படுக்கையாக அமையவில்லை இயல்பாகவே அமைதியும் பொறுமையும் கொண்ட மதி எத்தனையோ தடவைகளில் மிகவும் நெருக்கடியான துயர சூழல்களை எதிர்கொண்டு சமாளிக்க வேண்டியிருந்தது பிரபாகரன் அவர்களது போராட்ட பணிகள் காரணமாக தம்பதிகள் இருவருக்கும் மத்தியில் நீண்டகால பிரிவுகளும் உண்டு இதனால் திருமணமான புதிதில் தனிமை துயரை அவ்வப்போது அனுபவிக்கும் கொடுமைக்கு மதியுள்ளானார் உள்ளானார் வடகிழக்க இந்திய ராணுவம் ஆக்கிரமித்திருந்த காலத்தில் மதிப்பெறும் மன துயரங்களுக்கு முகம் கொடுக்க நேர்ந்தது இந்தியாவுக்கும் போர் தொடங்கியதும் நல்லூர் கந்தசாமி கோவிலில் தமது பிள்ளைகளுடன் அகதியாக தஞ்சமடைந்தவர்களில் மதியம் ஒருவர் அதன் பின்னர் மதி தமது பெற்றோரிடம் பிள்ளைகளை ஒப்படைத்துவிட்டு முல்லைத்தீவு மாவட்ட மணலாட்டு பகுதியில் அலம்பில் காடுகளுக்குள் தனது கணவருடன் சேர்ந்து கொண்டார் ஒருபுறம் அவர்களுடைய அலம்பில் முகாம் மீது இடையராது நடந்த பீரங்கி செல்லடி தத்தி வைக்கும் மணலை பாதவை விட்டு பிரிந்த ஒரு இளம் தாயின் பிரிவு துயர் இனி இந்திய ராணுவத்துக்கு எதிரான மோதலில் நெஞ்சார நேசித்த தம்பியை சாக கொடுத்த இழப்பு துயர் இவையெல்லாம் மதியை வெகுவாக பாதித்தன பின்னர் பிள்ளைகளோடு சேர்க்கப்பட்ட வாழ்ந்தார் இரண்டு பிள்ளைகளுடன் தலைமுறைவான வாழ்க்கை முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு கலாச்சாரம் இடையறாத ஆபத்துக்கு மத்தியில் வாழும் கணவனிடமிருந்து பிரிவு ஆதரவு தர நெருங்கிய உறவினர்கள் எவரும் இல்லாதிருந்தமை இவையெல்லாம் மனச்சலத்துக்கும் மனச்சோர்வுக்கும் மதியை உள்ளாக்கின பிரேமதாச அரசுடன் விடுதலை பிள்ளைகள் பேச்சுவார்த்தையை இலங்கைக்கு மதி திரும்பிச் செல்வதற்கான நாம் கொழும்பு சென்றடைந்ததும் அலம்பில் காட்டுக்குள் நாம் செல்வதற்கு உலங்குவானது ஒன்றை பிரேமதாச அரசு ஏற்பாடு செய்து தந்தது இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மதி திரும்பவும் தமது கணவருடன் இணைந்து கொண்டார் திருமணமான நாளிலிருந்து மதிக்க ஒரு நிரந்தர வீடும் இல்லை பாதுகாப்பான குடும்ப வாழ்க்கையும் கிடையாது இருந்த போதிலும் ஒரு குருளா படைத்தலைவரின் மனைவிக்குரிய துணிக்கலுடனும் கண்ணியத்துடனும் செயற்பட்டதோடு

சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லா மன்னனின் தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை வந்து உருமையை எடுத்து நீ உருமி காத்தடா உருமும் புலியாய் நீ உறுதி காத்தடா நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு தாண்டுவோயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய எந்த இடல் வந்த போதும் தலகிரிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர் கொள்ள தமிழர் வரலாற்றில் தன்னை மெர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர் எழுதியவர் பல நெடுமாறன் தொடர் மீண்டும் தொடர்கின்றது